எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து கரெக்டாக 62 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நான் நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் land Subsidence, அதாவது நிலச்சரிவு ஏற்படுது. இதை தடுக்கிறதுக்காக நாம் எந்த ஒரு பில்டிங், நம்ம வந்து ஒரு பில்டிங்காக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், லேண்டாக இருக்கட்டும், நீங்கள் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க மக்களே. ஏன்னா ரொம்ப ரொம்ப நிலத்தடி land சரிவு வந்து பார்த்திங்கன்னா சரிவு ஏற்பட்டுருக்கு. 100% உறுதி செஞ்சுருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரியாவில் வந்து குளம், குட்டை, ஏரி இந்த இடத்துலலாம் பில்டிங் கட்டி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சஃபர் ஆகி கொலாப்ஸ் ஆகி அப்படியே இந்த பில்டிங் கீழே உட்காந்துருது. நம்ம நினச்சிட்ருக்கோம் மழை நீரால் தான் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு, ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் மக்களே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. நீங்கள் ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, land அது என்ன நிலம், சதுப்பு நிலமா என்ன நிலம் பார்த்து செக் பண்ணி அலசி ஆராய்ந்து வாங்குங்க. பில்டிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சரிவு அந்த அந்த இடத்துல அந்த ப்ராப்ளம் இல்லாத மாதிரி எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிவிட்டு வாங்குங்க. சென்னை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரியா சொல்லியிருக்காங்க. சென்னை மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா எல்லா ஏரியாவிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலச்சரிவு land சப்சிடன்ஸுன்றது ஒன்று நடந்து வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன்னா இந்த 5 மேஜர் சிட்டியில் நிறைய இடங்களில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் நிறைய பகிரப்பட்டு வருது. இது ஒரு ஆராய்ச்சி நடத்தி 100% உறுதி செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வழி நடத்திருக்காங்க. நீங்கள் மக்களை உஷாராக இருங்க. ஸோ அதுதான் என்னுடைய video மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்க வந்து ஜாக்கிரதையாக இருப்பாங்க. ஒரு land வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சரி, எந்த ஏரியா, அந்த ஏரியாவில் முன்னாடி என்ன இருந்தது அதெல்லாம் யோசித்து வாங்குங்க. land Subsidence ஒன்றும் பண்ண முடியாது. சரிவான இடத்துல பில்டிங் கட்டினா அது வந்து கொலாப்ஸ் ஆகி கீழே தான் உட்காரும், ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இது வந்து பள்ளிக்கரணை ரொம்ப முக்கியமான நிறைய இடம், பல்சரவாக்கம் நிறைய இடம் சொல்லலாம். சென்னையில் இப்போ நிறைய இடம் சொல்லலாம் இல்லைங்களா? இந்த இடத்துல பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இப்போ கட்டுறாங்க. நிறைய பேர் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த video. நீங்கள் இடம் வாங்குறதா இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் வாங்குறதாலும் அந்த இடம் உங்களுக்கு நிலச்சரிவு இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து திங்க் பண்ணி வெரிஃபை பண்ணி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்து தான் வாங்கணும். சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.